அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்போ நான் என்ன டாபிக் எடுத்திருக்கேன்னா, ஆமிர் இப்னு புஹைரா. இவங்க நபித்தோழர்களில் ஒருத்தவங்க. இவங்களும் ஒரு 1,24,000 சஹாபாக்கள்ல இவங்களும் ஒரு சஹாபா. இவங்க ரசுல்லா மேலே அவ்வளோ பிரியம் வச்சுருந்தாங்க. இவங்க யார் அப்படின்னா, அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க மாட்டு கொட்டாய் வச்சுருந்தாங்க. அங்கே ஒரு வேலை செஞ்சுட்டு இருந்த ஒரு வேலைக்காரர் தான் இவர். ஆட்டு கொட்டாயில் ஆடுகளை பார்த்துக்கிறது, பால் கறக்கிறது. இவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா, டெய்லி பால் கறந்து கறந்து ரசுல்லாவுக்கும் அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கும் பால் கொடுத்துட்டு வருவாங்க. ரசுல்லாவும் அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் என்ன செஞ்சாங்க, தவறு குகையில போய் இருந்தாங்க. ஹிஜ்ரத்துக்கு போகும்பொழுது 3 நாள் அங்கே இருந்தாங்க. அந்த நிலைமையில இவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னா, ரசுல்லா அங்கே இருக்கிறது யாருக்குமே தெரியாது. தெரிஞ்சா காஃபிர்கள் வந்து அவங்களை கொலை செஞ்சிருவாங்க. அதனால இவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா, போய் டெய்லி நைட்டு யாரும் பார்க்காத மாதிரி போய் என்ன செய்வாங்க, எல்லா ஆடுகளையும் கூட்டிட்டு போயிடுவாங்க. ஏன்னா தனியாக போனால் சந்தேகம் வரும். எல்லா ஆடுகளையும் கூட்டிட்டு ஆடு மேய்க்கிற மாதிரி போய் என்ன செய்வாங்கன்னா, பாலை கறந்து ரசுல்லாக்கும் அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கும் கொடுத்துட்டு அன்னைக்கு நைட் அங்கே தூங்கிட்டு காலையில விடியறதுக்கு முன்னாடியே எந்திரிச்சு வந்துருவாங்க. இதே மாதிரிதான் 3 நாளும் செஞ்சாங்க. ஒரு ரசுல்லா இருக்காங்களா, ரசுல்லா கிட்ட வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா, அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய பையன் அப்துல்லா என்ன செய்வாங்க அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் மக்கால என்ன நடக்குது, எப்படி வந்து வியாபாரம் நடக்குது, யார் யாரெல்லாம் இஸ்லாத்தை ஏத்துக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு நாளும் அவங்க வந்து சொல்லிட்டு இருப்பாங்க ரசுல்லா கிட்ட. ரசுல்லா அங்க போனதுக்கு அப்புறமா இது யாருக்குமே ரசுல்லாக்கு எப்படி தெரிய வரும்? அதனால இவங்க வந்து இந்த மாட்டுக்கொட்டாயில வேலை செஞ்சாங்களே ஆமிர் இப்னு புஹைரா, இவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னா, அவங்க என்ன செய்யறாங்க, இவங்க ஆடு மேய்ச்சிட்டு நைட்டு போறாங்களே, அப்போ இவங்களையும் கூட சேர்ந்து கூட்டிட்டு போறாங்க. அவங்கள முன்னாடி அனுப்பிட்டு பின்னாடி ஆடுகள், அதுக்கு லாஸ்டா இவங்க வராங்க. ஆடு போய்கிட்டே இருக்கு, இவங்களும் போறாங்க பின்னாடி. ஏன்னா அப்துல்லா வந்து அவங்கள காலையில நேரத்துல அனுப்பி விடலாம், அந்த மாதிரி ஆடு மேய்க்கிற மாதிரி கூட்டிட்டு போனா பாத்துருவாங்க. இவங்க எங்க போறாங்கிற மாதிரி கவனிச்சு காஃபிர்கள் வந்து என்ன செஞ்சிருவாங்க, ரசுல்லாவை கண்டுபிடிச்சிருவாங்க. அதனால இவங்க நைட்டு யாரும் பார்க்காத நேரம் யாராவது பார்த்துட்டாங்கனால என்ன பண்றதுங்கிறதுக்காக ஆடுகள் கிட்ட குனிஞ்சு குனிஞ்சு ஒளிஞ்சு ஒளிஞ்சு அப்துல்லா அவங்கள கூட்டிட்டு போனாங்க. யாருக்கிட்ட? ரசூலுல்லா கிட்ட. அவங்க போய் சொல்லிட்டாங்க மக்கால நடந்தது எல்லாத்தையும். இதே மாதிரி 3 நாள் கழியுது. 3 நாள் கழிச்சு அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் ரசூலுல்லாவும் ஹிஜ்ரத்துக்கு போயிடுறாங்க மதீனாக்கு. இவங்க என்ன செய்யறாங்க, திரும்ப வராங்க. அந்த ஆடு மேய்க்கிறவங்க இருக்காங்களா, அவங்க திரும்ப வராங்க. திரும்ப வரும்பொழுது காஃபிர்கள் வந்து என்ன செய்யறாங்க அப்படின்னா, ஒரு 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 எப்படி சொல்றது, கொஞ்சம் சஹாபாக்கள் கிட்ட ஒரு 10 பேர் 20 பேர் கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்காங்க. கொடூரமா சண்டை நடக்குது. அந்த சண்டையில இவங்க என்ன செய்யறாங்க, நம்மளுடைய சஹாபி தானே இவங்க, நம்மளுடைய தோழர், இவங்களை வந்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா காப்பாற்றணுங்கிற எண்ணத்துல இவங்க போறாங்க. போய் இந்த மாதிரி அவங்க காப்பாற்றணுங்கிற எண்ணத்துல போய் கடைசியில பார்த்தா இவங்க வஃபாத் ஆயிடுறாங்க. இவங்களை அந்த காஃபிர்கள் படும் ஒரு வஞ்சகமா கொலை செஞ்சுட்டாங்க. அவ்வளோ ஒரு கொடூரமா கொலை பண்ணிட்டாங்க இவங்களை. அதுல மௌத்தா போனவங்க நிறைய பேர், இவங்க அவங்களோட சேர்ந்து இவங்களும் வஃபாத் ஆயிட்டாங்க. அவங்க வஃபாத்தாக்கு அவங்கள யார் வஃபாத்தாங்கனாங்கன்னா ஜூபைர்.
ஜூபைர் அப்படிங்கிற ஒரு சஹாபி. ஜாபிர் அப்படிங்கிறவங்க இருக்காங்க. அவங்க வந்து இஸ்லாத்தை ஏத்துக்கல, ஒரு காஃபிரா இருக்காங்க. அந்த கூட்டத்துக்கு தலைவரே அவங்க தான். அப்படி இருக்கும்போது அவங்கள கொலை பண்ணும் போது அந்த அந்த மாட்டுக்கொட்டாயில வேலை செஞ்சாங்களே அமீர் இப்னு ஃபுரைரா, அவங்க சொல்றாங்க, அல்லாஹ்விடத்துல நான் வெற்றி பெற்றுட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது அது அரபியில சொல்றாங்க, அல்லாஹ்விடத்துல நான் வெற்றி பெற்றுட்டேன் அப்படின்னு சொல்லும் போது ஜாபிர் சொல்லி வஃபாத் ஆயிடுறாங்க. உடனே ஜாபிர் கேட்குறாங்க, அவங்க சுத்தி அவங்களுடைய இவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்கும் போது அவங்க சொல்றாங்க, அல்லாஹ் வந்து எனக்கு சுவனத்தை பரிசா கொடுத்துருக்கான், நான் வந்து சுவனத்தை பரிசா வாங்கி நான் வெற்றி பெற்றுட்டேன், நான் வெற்றியாளன்னு சொல்லி வஃபாத் ஆகுறாங்க. அவங்க வஃபாத் ஆகுறதை நினைச்சு அவங்க கவலைப்படலை, அல்லாஹ் எனக்கு சுவனத்தை கொடுத்துட்டான், நான் ரசுல்லாவோட சுவனத்துல இருப்பேன்னு சந்தோஷப்பட்டு வஃபாத் ஆனாங்க. அப்போ அதை கேட்டு அந்த ஜாபிர் என்ன செஞ்சாங்க, அல்லாஹ் மேல இவ்வளோ பற்றா, ரசுல்லா மேல இவ்வளோ பற்றா, சாகும் போது கூட அந்த வார்த்தையை சொல்லி வஃபாத் ஆகுறாங்களே அப்படின்னு சொல்லி அவங்க இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டாங்க. அவங்க கொலை செஞ்சாங்க, ஆனா அவங்க இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டாங்க. அதாவது ரசுல்லா மேல எல்லா சஹாபாக்களுமே ரொம்ப அன்பா இருந்தாங்க. இன்ஷா அல்லாஹ் இவர்களை போல் நாமும் ரசுல்லா மேல அதிக அதிகமாக ஹுப்பு வச்சு இஸ்லாத்தின் கடமைகள் அனைத்தையும் செஞ்சு நல்ல அமல்கள் செய்து அல்லாஹ்வின் மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் ஹுப்பு வைக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தவானி அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.